Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த ஞாயிற்றுக்கிழமை காலையிலே உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளுடைய ஆசீர்வாதத்துக்காக ஒரு வேத பகுதியை தியானிப்போம். மார்க்கு எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு முதல் முப்பத்தி ஒன்பது வரை. பின்பு கெத்செமனே எனப்பட்ட இடத்திற்கு வந்தார். அப்பொழுது அவருடைய அவர் தம்முடைய சீஷர்களை நோக்கி, நான் ஜெபம் பண்ணவும் இங்கே உட்கார்ந்து உட்கார்ந்திருங்கள் என்று சொல்லி பேதுருவையும் யாக்கோபையும் யோவானையும் தம்மோடு கூட கூட்டிக் கொண்டு போய் திகிலடையவும் வியாகுலப்படவும் தொடங்கினார். அப்பொழுது அவர், என் ஆத்துமா மரணத்துக்கு ஏதுவான துக்கம் கொண்டிருக்கிறது, நீங்கள் இங்கே தங்கி விழித்திருங்கள் என்று சொல்லி சற்று அப்புறம் போய் தரையிலே விழுந்து, அந்த வேளை தம்மை விட்டு நீங்கி போக கூடுமானால் அது நீங்க வேண்டும் என்று சொல்லி வேண்டிக் கொண்டு, அப்பா பிதாவே, எல்லாம் உம்மாலே கூடும், இந்த பாத்திரம் என்னிடத்திலிருந்து எடுத்து போடும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவுது என்றார். பின்பு அவர் வந்து அவர்களை நித்திரை பண்ணுகிறதை கண்டு பேதுருவையும் நோக்கி, சீமோனே, நித்திரை பண்ணுகிறாயா? ஒரு மணி நேரம் விழித்திருக்க கூடாதா? நீங்கள் சோதனைக்குட்படாதபடி விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது. அவர் மறுபடியும் போய் அந்த வார்த்தையிலேயே சொல்லி ஜெபம் பண்ணினார். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்து பாடுகள் அவருடைய சிலுவை மரணத்துக்கு முன்பாக வழக்கம் போல எப்பொழுதும் அவர் கெத்செமனே தோட்டத்தில் ஜெபிப்பது வழக்கம். ஆனால் அந்த வழக்கத்தின்படி தன்னுடைய மரணத்தை குறித்து வியாகுலப்படவும் துக்கப்படவும் பிதாவிடத்திலே வேண்டிக் கொள்ளவும் அவர் சீஷர்களை கூட்டிக் கொண்டு போகிறார். குறிப்பிட்ட இடத்துக்கு போனவுடனே சீஷர்களை உட்கார வைத்து விட்டு மூன்று பேரையும் கூப்பிட்டு போகிறார். பேதுரு, யாக்கோபு, யோவான் மூன்று பேரையும் கூட்டிக் கொண்டு போய் விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லி அவர் சற்று அப்புறம் போய் வியாகுலப்பட்டு, பிதாவே, இந்த பாத்திரம் நீங்க கூடுமானால் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவது என்று சொல்லி ஜெபம் பண்ணினார். அருமை தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் மனுஷகுமாரனாய் இந்த பூமியிலே வாழ்ந்தபடினால் அவர் வியாகுலப்பட்டார், அவர் துக்கப்பட்டார், மரண வேதனைப்பட்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அருமை தேவ பிள்ளைகளே, மரணத்தை அவர் ஜெயிப்பதற்கு அவர் ஜெபிக்க வேண்டிய இடத்துல இருந்தார். அடுத்தது, தம்மோடு கூட இருக்கிற சீஷர்கள் இடறி போய்விடக் கூடாது என்பதற்காக அவர்களை ஒரு மணி நேரம் விழித்திருக்க சொல்லி ஜெபம் பண்ணினார். ஜெபம் பண்ண சொன்னார். கவனிங்க. ஆகவே சீஷர்கள் அதை கேட்காமல் அயர்ந்து தூங்கிவிட்டார்கள். அதனால்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பிடித்த பிறகு சீஷர்கள் அவரை விட்டு ஓடி போனார்கள். என சோதனையிலே நிற்க முடியவில்லை அவர்களால். ஜெபித்திருந்தால் நிச்சயமாய் அவர் நின்றிருப்பார்கள். இந்த காலை வேளையில் அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் சோதனையை சாதனையாய் மாற்ற வேண்டுமானால், சோதனையை நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்ற வேண்டுமானால், சோதனையை நாம் ஜெயிக்க வேண்டுமானால், இயேசு கெத்செமனே தோட்டத்திலே கண்ணீரோடு பிதாவை நோக்கி அவர் ஜெபித்தது போல நீங்களும் நானும் ஜெபிக்கும் பொழுதுதான் இந்த உலகத்திலே சோதனை ஜெயிக்க முடியும் என்பதை மறந்து விடாதீர்கள். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களோடு பேசும் நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவராக இயேசுவை போல நாங்கள் ஆண்டவரே கண்ணீரோடு ஜெபிக்க தேவ சமூகத்திலே ஆண்டவரே இந்த உலகத்திலே சத்துரு கொண்டு வருகிற பலவிதமான உபாய தந்திரங்களுக்கு நாங்கள் விலக்கி ஆண்டவரே உமக்கு உண்மையாய் உத்தமமாய் ஜீவிக்க, பாவத்தை ஜெயிக்க, சாபத்தை ஜெயிக்க அப்படிப்பட்ட ஜெப ஆவினால் எங்களை நிரப்பும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.